ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான 60 ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்றும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 14/4/2025 முதல் 14/4/2026 வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்குண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 9இலே லக்னமும் 5இலே சுவாதி நட்சத்திரத்தில் 5ஆம் ராசியிலும் துலாம் ராசியிலும் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. உங்களுக்கு மிக விரைவிலே ராகு கேது குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியுமாக இருக்கிறது. இப்பொழுதுதான் சனியும் 9இலே இருந்து 10இலே வந்தார். இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய வருடத்தை வைத்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு என்பதை நாம் பார்ப்போம். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 9இலே லக்னமும் 5இலே ராசியும் பிறக்க இருப்பதால் மிக பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டுகள் இருக்கும் என்பது தெளிவு. வயது வாரியாகவும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறை வாரியாகவும் சொல்ல இருக்கின்றோம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த வருடத்தில் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள். ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் கட்டாயம் சாதனை படைப்பார்கள். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமணம் கட்டாயம் கைகூடும். தங்கு தடைப்பட்ட திருமணங்கள் கட்டாயம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் அற்புதமான முறையிலே குறிப்பாக ஆண் குழந்தைகளை கட்டாயம் பிறப்பதற்கு அதிகமாக வாய்ப்புகள் உள்ளது.
நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள், அன்பு கூடும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு இந்த மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மிக பெரிய வாழ்க்கையும் வரவும் காத்திருக்கிறது. அதுவும் அடுத்த வாரம் மே மாதம் 29ஆம் தேதி ராகு கேது பயிற்சிக்கு பிறகு 9இலே வரக்கூடிய ராகுவினாலும் அதை குரு பார்க்கக்கூடியதாலும் மிக பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு பெருக இருக்கிறது. பெரியவர்களுக்கு பெரியவருடைய ஆசையும் 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். பல பெரியவர்களுக்கு குழந்தை இல்லையே என்கின்ற பேரன் பேத்திகள் இல்லையே என்கின்றவர்களுடைய கனவுகள் பூர்த்தியாகும். தொழில்துறையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி, தொழில்துறையில் இருப்பவர்களும் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் ஏற்படும். பலருக்கு வெளி மாநிலங்களினுடைய தொடர்பும் வெளி மாநிலங்களுடைய தொடர்பும் வெளிநாட்டுகளுடைய தொடர்பும் ஏற்படும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சாதனைகள் காத்திருக்கிறது. மிக வேகமான முறையில் உங்கள் தொழில் கட்டாயம் முன்னேற்ற பாதையில் செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பணி உயர்வு கட்டாயம் உண்டாகும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு மிக பெரிய அளவிலே சொந்த வீடு கட்ட வாய்ப்பும், வண்டி வாகனங்கள் ஆசைகளும் கனவுகள் இருப்பவர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏற்கனவே இருப்பவர்கள் இதைவிட காட்டிலும் மிகப்பெரிய அளவில் லக்ஸுரியாக வாங்கக்கூடிய அமைப்பும் கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகள் வகையில் சாதனைகள், உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்றபோல் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே சாதனை படைப்பார்கள். அதை கண்டு உங்களுடைய மனம் மகிழும். உங்களுக்கு கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் தங்கு தடைப்பட்டு இருந்ததோ அந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். அந்த முயற்சியின் மூலமாக உங்களுக்கு பெயர், கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் என்று சகலவிதமான நன்மைகளும் கூடும். கடனால் தவித்திருப்பவர்கள் அந்த கடனை கட்டாயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். வீடு, வண்டி வாசகங்கள் சேர்க்கையும் இடமாற்றங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பட்டம், பதவி, பேர், புகழெல்லாம் தேடி வரும். ஆன்மீகம் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. குறிப்பாக முதலில் சொன்னது போல உங்களுடைய புது வருடம் உங்களுக்கு லக்னமும் ராசியும் மிக மிக உங்கள் லக்னம் உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு 9இலே லக்னமும் மிதுன ராசிக்கு 5இலே ராசியும் பிறப்பதினால் மிகப்பெரிய கொடுத்து வைத்தவர்கள் முதன்மையானவர்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருக்கின்றீர்கள். அதனால் உங்களுடைய வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய சாதனைகள் மிக பெரிய அளவிலே தொடரும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் வானமே எல்லை என்கின்ற அளவுக்கு நிச்சயமாக நீங்கள் உயர்வீர்கள். அதுவும் குறிப்பாக மிதுனத்திற்கே உண்டான கம்ப்யூட்டர் துறை, வாக்குத்துறை, கணிதத்துறை, புதிய கண்டுபிடிப்பு, வழக்கறிஞர் துறை, கமிஷன் போன்ற புரோக்கிங் துறை என்று அத்தனை விதமான துறைகளிலும் நீங்கள் கட்டாயம் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறையில் மேலே சொன்ன துறைகள் மட்டுமில்லாமல் பல நூறு துறைகள் இருக்கிறது. எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் நிச்சயமாக மிக பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் கட்டாயம் உண்டாகும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய VIP அந்தஸ்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாகவே இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சில நாட்களிலே வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாக இருக்கிறது. குறிப்பாக 9இல் வரக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பதினால் பல பல காலங்களாக பல பல வருடங்களாக தங்கு தடைப்பட்டு காரியங்களெல்லாம் நடக்காமல் இருந்த காரியங்களெல்லாம் இனி அந்த தடைகள் விலகப்பட்டு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். ஆங்கில வருடம் 14/4 முதல் மே மாதம் 20/5/2025 வரை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் மட்டும் மிதுன ராசிக்காரர்கள் தனது உடல் நலத்தில் மிகவும் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். காரணம், சனியும் ராகுவும் சேர்ந்து 10ஆம் வீட்டிலே சஞ்சரித்து உங்களுடைய ராசி உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்ப்பதனால் உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான அக்கறையும் தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறையும் செலுத்த வேண்டும். கூடுமான அளவு இரவு பயணங்களை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் இரவு பயணங்களை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிகவும் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். அதன் பிறகு மே மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதம் முதல் வாரத்திலிருந்து இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். இந்த ஆரம்பத்திலே மட்டும் இந்த 40 நாட்கள் மிகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் உங்களுடைய உடல் நலத்திலும் உங்கள் தாயாருடைய உடல் நலத்திலும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவ திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.